ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியா பிரவீன். இன்றைக்கி என்ன வேட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவாப்பழ வேட்டை தாங்க. பயங்கரமாக வேட்டையாடிட்டு வந்தாச்சு. ஒரு புடி பிடிக்க போகிறோம். என்னடா வேட்டைன்னு சொன்னோன்னு நீங்கள் வேறு விதமாக நினச்சிக்கிடாதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே கிடந்துச்சு, எடுத்து கழுவி சாப்பிட்றலாம். ஏன்னா இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவாயில் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களும் கழுவி கிழுவி தானே எப்படி வைப்பாங்க, நம்மளே இதை கழுவி நல்லா சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி இதை ஒரு புடி பிடிச்சி நல்லா சாப்பிட போகிறேங்க. ரொம்ப நாள் ஆச்சு நவாப்பழம் சாப்பிட்டு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு நவாப்பழம்லாம் சாப்பிட்டு. இந்த நவாப்பழத்தை வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த கொட்டையை நீங்களாம் வீசிடுவீங்களா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொடியாக பண்ணி வச்சுருவேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல சும்மா ஒரு ஸ்பூனை எடுத்து வாயில் போட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் அந்த கொட்டையை வந்து நல்லா கழுவிட்டு பொடி பண்ணுவேன். அதாவது உடனே பண்ண மாட்டேன், கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி சாப்பிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்படி சாப்பிட்டது உண்டான்னு கே கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த நவாப்பழம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன Vlog வரும்னு தெரியாது. இல்லை ஒரு சிஸ்டர் வந்து கோல்டு காயினை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதை பற்றி சொல்கிறேன். ஓகே, டாட்டா, பாய்.